இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. ஏறக்குறைய ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பெசநகர் திருத்தலத்திலே, அதாவது அன்னையுடைய ஆலயத்தில் ஒரு மாபெரும் ஒரு நம்பிக்கையை பார்த்திருந்தேன். அதாவது எப்பொழுதும் வழக்கமாக மக்களிடையே அன்னை மரியாள் செய்துகின்ற ஒவ்வொரு செயல்களுக்காகவும் ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் தான் பெற்ற நன்மைகளை கண்டு வியந்து அதற்காக காணிக்கையை கொடுப்பதற்காக முன் வருவார்கள். அதாவது ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு கழித்து அன்னை மரியாள் இவ்வாறாக இவ்வாறாக தங்களுடைய வாழ்விலே இதை செய்திருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாக காணிக்கை கொடுக்க வருவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நபர் மட்டும் அங்கு வந்து தன்னுடைய காணிக்கையை கொடுப்பதற்கு முன் வந்திருந்தார். அது ஏறக்குறைய விலை உயர்ந்த ஒரு பொருள், விலை உயர்ந்த ஒரு மதிப்பு மிக்க ஒரு பொருள். அந்த காணிக்கையை கொடுக்கின்ற பொழுது தன்னுடைய பெயர்களை எழுதி பதிவு செய்வது அங்கு வழக்கமாக இருக்கிறது. எனவே அந்த பதிவுகளை செய்துவிட்டு அங்கு நான் கேட்டிருந்தேன், என்ன ஐயா உங்களுக்கு நலம் அடைஞ்சிட்டீங்களா, இல்லைன்னா மாதா உங்களுக்கு என்ன செஞ்சாங்க, உண்மையாக அவர்கள் மீது எப்படி இவ்வளவு நம்பிக்கை வந்தது? சும்மா நான் தோராயமாக அவர்களுடைய நம்பிக்கையை கேட்பதற்காக நான் கேட்டிருந்தேன். உடனடியாக அந்த சகோதரர் சொன்ன ஒரு வார்த்தை, அது நான் வந்து உண்மையாக இன்னும் என்னுடைய ட்ரீட்மெண்ட், அதாவது என்னுடைய மருத்துவ சிகிச்சைக்காக நான் இன்னும் செல்லவே இல்லை. சில பேர் சொல்லியிருந்தாங்க, இது போல இந்த அன்னையின் ஆலயத்திலே முன்ன முன்பாக நின்று ஜெபித்தால் அன்னையானவள் நிறைவாக செய்து முடிப்பாள், அந்த நம்பிக்கையோடு இங்கு வந்திருக்கிறேன். ஆமா, அப்போ ஏன் இப்போ காணிக்கை கொடுக்குறீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு அந்த அவர் சொன்னது, கண்டிப்பாக இந்த அன்னை மரியாள் எனக்கு செய்து முடிப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால் நான் முன்னாடியே அன்னை மரியாளுக்கு நான் காணிக்கையை கொடுக்கிறேன் என்பதை சொன்ன உடனே நான் வியந்து போன ஒரு மாபெரும் அது நம்பிக்கையின் அடையாளம், நம்பிக்கையின் உச்சத்தை காட்டுகிறது. ஒரு காரியம் தன்னுடைய வாழ்வில் நடக்கவே இல்லை, மருத்துவமனையிலே சிகிச்சை பெறவே இல்லை, ஆனால் அந்த அன்னை மரியாளை பற்றி தெரியாத ஒரு நபர் யார் யாரோ சொன்னதை கேட்டு உடனடியாக நம்பிக்கை வைத்து வந்து அந்த இடத்திலே அந்த காணிக்கையை கொடுக்கிறார் என்றால் அவருடைய நம்பிக்கை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் அதை தான் சுட்டி காட்டுகிறது. நூற்றவர் தலைவன் தன்னுடைய அந்த ஊழியனுடைய உடல் நலத்தை சரிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அதுவும் இறைவன் வரக்கூட வேணாம், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் ஊழியன் குணம் பெறுவான், என் ஊழியன் முற்றிலுமாக குணம் பெற்று மீண்டும் வாழ்வு பெறுவான், மீண்டும் புத்துணர்ச்சியோடு வாழ்வான் என்பதை அவருடைய நம்பிக்கையானது சுட்டி காட்டப்படுகிறது. அவர் இறைவன் வந்து தான் கையை வைக்கணும், இல்லை வார்த்தையை சொல்லணும் இல்லை, நீங்க இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க அது போதும், என்னுடைய ஊழியன் குணமடைவான் என்பதை அழகாக சுட்டி காட்டுகிறார். எனவே பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கையும் என் நம்பிக்கையும் எப்படியாக இருக்கிறது? இந்த இறைவனுடைய வார்த்தையின் கேட்பதன் வழியாக என்னுடைய நம்பிக்கை வளர்கிறதா? இந்த இறைவனுடைய ஒவ்வொரு திருப்பலியிலும் நான் பங்கேற்கின்ற பொழுது அந்த இறைவனே வந்து என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று நான் நம்பி முன் வருகிறேனா? என்னுடைய நம்பிக்கை எப்படி வளர்கிறது? என்னுடைய நம்பிக்கை உண்மையாக இறைவனிடத்தில் இருக்கிறதா? என்னுடைய நம்பிக்கை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் இந்த இறைவன் மீது மட்டும் நான் வைத்திருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் எப்படிப்பட்ட நம்பிக்கையை என் இறைவன் மீது நான் வைத்திருக்கிறேன்? அந்த இறைவன் மீது உண்மையான நம்பிக்கையை வைத்திருக்கிறேனா? இந்த இறைவன் மட்டுமே என் வாழ்வுக்கு எல்லா வகையிலும் துணை செய்து எனக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற, நம்பிக்கை கொடுக்கின்ற இறைவனாக இருக்கிறார் என்பதை நான் நம்பி வாழ இன்றைய நாளிலே நாம் முயற்சி எடுப்போம். அந்த நம்பிக்கைக்காக இந்த இறைவனிடம் ஜெபிப்போம். ஒரு சில நிமிடங்கள் நாம் கண்களை மூடி, அன்பே ஊற்றான எம் இறைவா, இதோ எல்லாவற்றுக்கும் மேலான அன்பின் தெய்வமே, எங்கள் வாழ்வை நீர் ஆசீர்வதிக்கிறீர். நாங்கள் இனி எப்பொழுதும் உம்மீது நம்பிக்கை வைத்து வாழ, இந்த உலகத்திலே நாங்கள் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் ஒளி, நீரே எங்களுக்கு வாழ்வின் அடித்தளம் என்ற அந்த நம்பிக்கையிலே வாழ வளர நீர் அருள் புரிவீராக. என்றும் உம் நம்பிக்கையில் நாங்கள் வளர ஆசீர்வதிப்பீராக. என்றும் உம் நம்பிக்கையிலே நாங்கள் நிலைத்திருக்க துணை புரிவீராக. ஆமென்.